வணக்கம். சிறிய உதவியோ பெரிய உதவியோ மனம் வந்து செய்ய வேண்டும். அதற்கு மிகப்பெரிய பலன் உண்டு. உதவுகின்ற உள்ளங்கள் இருக்கின்ற இடங்கள் எவையோ அவையே உன்னதமான பூமி. தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்தித்தான் ஆக வேண்டும். இந்த உலகில் எதை எதையோ தேடி அலைந்தாலும் அனைவருக்கும் இறுதியில் தேவைப்படுவது அமைதியும் மகிழ்ச்சியும் மட்டும்தான். இதை புரிந்தவர்கள் வாழ்கிறார்கள், புரியாதவர்கள் புலம்புகிறார்கள். தன்னுடைய உழைப்பை நம்பி செய்யும் எந்த செயலும் ஒருபோதும் தோற்பதில்லை. வெற்றி நிச்சயம். நல்ல சூழ்நிலையில் நல்லவராக இருப்பது திறமையல்ல, மோசமான சூழ்நிலையிலும் நல்லவராக இருப்பதே திறமை. உங்கள் திறமையை மற்றவர் நம்புவதற்கே வெற்றி தேவைப்படுகிறது. நீங்கள் நம்புவதற்கு ஒரு தோல்வியே போதும். வாழ்க்கையில் அடிபட்ட வலிகளை விட அழ முடியாமல் தவிக்கும் வலிகள் தான் ஏராளம் ஏராளம். துன்பம் நம்மை தகுதி உடையவராக மாற்றுகிறது. வேதனையோ வலிமையின் கதவுகளை திறக்கும் திறவுகோல். துயரங்களை தாங்கிக் கொண்டுதான் உயரங்களை எட்டி பிடிக்க முடியும் என்பதை உணர்ந்தால் துயரங்கள் என்றும் பாரமில்லை. பிறரிடம் ஒரு கடும் சொல்லை சொல்லும் முன் வாய்ப்பேச முடியாதவர்களை நினைத்து பாருங்கள். உங்கள் சாப்பாட்டை குறை கூறும் முன் சாப்பிடவே வழி இல்லாதவர்களை நினைத்து பாருங்கள். உங்கள் கணவரையோ அல்லது மனைவியையோ குறை கூறும் முன் வாழ்க்கை துணை வேண்டி வருந்துபவர்களை நினைத்து பாருங்கள். உங்களுடைய வீட்டை குறை கூறும் முன் வீடில்லாமல் வீதிகளில் வசிப்பவர்களை எண்ணி பாருங்கள். உங்களுடைய வேலையை குறை கூறும் முன் வேலையில்லாமல் வாடுபவர்களை எண்ணி பாருங்கள். சோகத்தில் உங்கள் முகம் வாடும் பொழுது கடவுள் தந்த வாழ்க்கை என்ற பரிசுக்கு நன்றி சொல்லி முகத்தில் புன்னகை தவள விடுங்கள். நன்றி.